பத்திரிகையாளர்கள் என்ன கேட்டாங்கன்னா ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு இடையில யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது இப்போதோ காங்கோவுக்கும் ருவாண்டாவுக்கும் இடையில கூட யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கும் போது என் காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்படாமல் இருக்கிறது என்கிற கேள்வி எழுப்பப்பட்ட நேரத்தில் தான் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள்ளாக காசாவிலும் யுத்த நிறுத்தம் ஏற்படலாம் என்கிற ஒரு செய்தியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறார் சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் மெயின் நிபந்தனை என்னன்னு சொன்னா நிரந்தர யுத்த நிறுத்தம் பெர்மனன் சீஸ் ஃபயர் யுத்தமே நடக்கக்கூடாது அந்த கோரிக்கைக்கான காரணம் என்னன்னா இனி சண்டையே இல்லை என்பது கன்ஃபார்ம் ஆனாதான் பாலஸ்தீனம் தனி நாடு என்கிற ரூடுக்கு போக முடியும் தான் இந்த கோரிக்கையை அவங்க கொண்டு கொண்டிருக்கிறாங்க எனவே அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்புகனிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நிறைய சகோதரர்கள் ஒரு விவகாரத்தை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க என்னன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள்ளாக காசாவிலே ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்படலாம் என்கிற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் இது உண்மைதானா என்கிற கேள்விதான் அனைவரும் எழுப்பக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியாக மாறியிருக்கிறது நமக்கு தெரியும் காசாவினுடைய யுத்தம் என்பது இன்றைக்கு அறுநூற்று முப்பத்தி ஒன்றாவது நாளாக இன்றைய நாளிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு அதிகாலை முதல் இந்த வீடியோ பதிவு செய்கிற வரைக்கும் பதிமூன்று அப்பாவிகள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைகளுக்கு மத்தியில்தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது என்னன்னா கத்தாரும் அமெரிக்காவும் மத்தியஸ்தம் செய்து ருவாண்டாவுக்கும் காங்கோ ஜனநாயக குடியரசுக்கும் இடையிலான ஓர்ல ஒரு சமாதான உடன்படிக்கையை எட்டியிருக்கிறார்கள் இரண்டு நாடுமே கடுமையாக மோதி கொண்டிருந்தாங்க இந்த ரெண்டுக்கும் இடையில தற்போது சமாதான உடன்படிக்கை கொண்டு வரப்பட்டிருக்கிறது இந்த அறிவிப்பை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் பத்திரிகையாளர்கள் என்ன கேட்டாங்கன்னா ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில ஒரு யுத்தநடுத்தம் ஏற்பட்டிருக்கிறது அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு இடையில நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது இப்பொழுதோ காங்கோவுக்கும் ருவாண்டாவுக்கும் இடையில கூட யுத்தநடுத்தம் ஏற்பட்டிருக்கும் போது என் காசாவில் யுத்தநிறுத்தம் ஏற்படாமல் இருக்கிறது என்ற கேள்வி எழுப்பப்பட்ட நேரத்தில் தான் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள்ளாக காசாவிலும் யுத்த நிறுத்தம் ஏற்படலாம் என்கிற ஒரு செய்தியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறார் சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் மத்திய கிழக்குக்கான அமெரிக்காவுடைய தூதராக இருக்கக்கூடிய ஸ்டீஃப் விட்காஃப் மூலமாக சமாதான உடன்படிக்கை எட்டப்படுவதற்கான அனைத்து காரியங்களும் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறார் ஆனால் நமக்கு எல்லாம் தெரியும் திரும்ப திரும்ப பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா மத்தியஸ்தர்களோட தொடர்புல இருக்கிறோம் ஆனா எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் இதுவரை நடத்தப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா தற்போதே நடக்கக்கூடிய இந்த யுத்தத்துல தன்னிச்சையான ஒரு முடிவை அமெரிக்கா அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது அது என்ன அறிவிப்பாக இருக்கும் என்று சொன்னா நாங்க யுத்தத்தை நிறுத்துறோம் அவ்வளவுதான் நீங்களும் சண்டையிடக்கூடாது இவங்களும் சண்டையிடக்கூடாது என்கிற விதமாக ஒரு மொட்டை அறிவிப்பை அமெரிக்கா விடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது ஆனால் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தொடர்ந்து வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா பனைய கைதிகளை நாங்கள் விடுதலை செய்வதாக இருந்தால் காசாவில் நிரந்தர யுத்த நிறுத்தம் பெர்மனன்ட் சீஸ் ஃபயர் வர வேண்டும் என்கிற கோரிக்கையை கோரிக்கையைத்தான் விடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அந்த கோரிக்கைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இணங்க வேண்டும் இல்லாத பட்சத்தில் நிரந்தர யுத்த நிறுத்தம் இல்லை என்றால் யுத்த நிறுத்தம் கிடையாது என்கிற இடத்திற்கு தான் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் போவாங்கங்கிறது தெளிவாக தெரிகிறது என்னென்னா

இனி காசாவுல யுத்தமே நடக்க கூடாது அந்த கோரிக்கைக்கான காரணம் என்னன்னா இனி சண்டையே இல்ல என்பது கன்ஃபார்ம் ஆனா தான் பாலஸ்தீனம் தனி நாடு என்கிற ரூடுக்கு போக முடியும் என்கிறதுனால தான் இந்த கோரிக்கையை அவங்க விடுத்து கொண்டிருக்கிறாங்க எனவே இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய தன்னிச்சையான அறிவிப்பே தவிர பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அறிவிப்பு இதிலே சேர்க்கப்படவில்லை எனவே யுத்த நிறுத்தம் என்பதை உலகமே எதிர்பார்க்கிற இருக்கிற பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான தீர்வான ஒரு யுத்த இது ஆகும் என்று நம்ம எதிர்பார்க்க முடியாது ஒரு தன்னிச்சையான அறிவிப்பாக முழுவதும் இஸ்ரேலுக்கு சாதகமான ஒரு அறிவிப்பாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா ஆனால் கத்தார் மத்தியஸ்தம் செய்வார்களாக இருந்தால் அந்த இடத்துல நம்ம ஒரு அளவுக்கு என்ன எதிர்பார்க்கலாம்னு சொன்னா மேபி பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு தளமும் அங்கே உருவாக்கப்படும் என்பதை நம்ம எதிர்பார்க்க முடியும் இப்பொழுது இந்த ஈரான் இஸ்ரேல் மோதலால மத்திய கிழக்கிலேயே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது நம்ம உணர முடிகிற அதே நேரம் மீண்டும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஏதாவது மோதல் போக்குகள் உண்டாகிவிடுமோ என்கிற ஒரு பயங்கரமான சூழலும் பரபரப்பான நிலைமையும் உருவாகாமல் இல்லை இப்படி இருக்கிற காசாவுக்கான தீர்வு எட்டப்பட்டால் மட்டும்தான் மத்திய அமைதி அடையும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது கடந்த பதினெட்டாம் தேதி பிரான்ஸ் தலைமையில் ஏற்பாட்டில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக பிரான்ஸ் அங்கீகரிக்கும் என்று இமானுவேல் மக்ரான் அறிவித்திருந்த நிலையில் அந்த விவகாரமும் தள்ளி போயிருக்கக்கூடிய நேரத்தில் என்பதுதான் தற்போது டொனால்ட் டிரம்பினுடைய இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது எனவே இதை வச்சுக்கிட்டே என்ன சொல்லிட முடியாதுன்னா காசாவில் யுத்த நிறுத்தம் என்று பல பேரும் பேசிக் கொண்டிருக்காங்க அந்த நிலைக்கு நம்ம போக முடியாது பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் தான் பாலஸ்தீனத்துக்கு யுத்த நிறுத்தம் ஏற்படுவதில் பலன் இருக்கும் இல்லைனா இவ்வளவு பேர் இப்ப நம்ம பாலஸ்தீன சுகாதார அமைச்சு வெளியிடுகிற கருத்துக்களை நம்ம தொடர்ந்து உங்களுக்கு சொல்லி வர்றோம் இது வரைக்கும் எழுபத்தி மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் இன்னைக்கு அல் ஜசீரா ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க அந்த தகவல்ல ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் பேர் ராஜாவில் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிறது அல் ஜசீராவினுடைய தரவுகள் ஆச்சரியமாக இருக்கிறது நம்ம பாதி நம்ம சொல்றது பாதி கூட இல்லை பாதியை விட குறைவு எழுவத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தரவுகளை நம்ம சொல்லிக்கிட்டு வரும்போது ஒட்டுமொத்தமாக கொல்லப்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் பேர் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிற நேரத்தில் அப்படி மனசுலாம் திக்குண்டு ஆயிடுச்சு என்னடா இது இவ்வளவு பேரை கொன்று இருக்கிறாங்களே என்று சொல்லி எனவே இந்த யுத்தம் நிற்க வேண்டும் ஆனால் சாதாரணமாக ரெண்டு நாடு பிடிச்ச சண்டை மாதிரி கிடையாது இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான யுத்தத்தை பொறுத்த அவங்க ரெண்டு நாடு பாகிஸ்தான் இந்தியா ரெண்டு நாடு ருவாண்டா காங்கோ ரெண்டு நாடாக இருக்கிறாங்க ஆனால் காசா இஸ்ரேல் வந்துட்டா இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை கைப்பற்றி தனி நாடு என்று அறிவித்திருக்கிறார்கள் ஆனால் கைப்பற்றப்பட்ட பாலஸ்தீன மக்கள் இன்னும் ஒரு நாடாக அங்கீகரிக்கப்படாத ஒரு நிலை இருக்கிறது எனவே பாலஸ்தீனம் தனி நாடு என்பதை ஒப்புக்கொள்ளும் விதமாக பெர்மனன்ட் சீஸ்பயர் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற வார்த்தை பெருமாக இருந்தால் அதுவே வெற்றிக்கு வழி செய்யும் எனவே பொறுத்திருந்த பார்ப்போம் டூ வீக் அவர் சொல்லியிருக்கிறார் சில நேரம் அது கடையில் ரெண்டு தரப்பும் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது அப்படி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுமாக இருந்தால் அதுதான் வெற்றியை கொண்டு வந்து தரும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார் அதே நேரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக ஒரு தொழுகைகளிலும் குணத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் அத்தோடு மறவாமல் எதிர்வருகிற முப்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை மூன்று மணிக்கு கொழும்பு கொம்பனி தெருவிலிருந்து இருந்து அமெரிக்க ஆலயம் வரை பாலஸ்தீன விடுதலை பேரணி நடைபெற இருக்கிறது ஜோசப் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த பேரணியில் நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் முக்கியஸ்தர்கள் பொதுமக்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் நாடு முழுவதிலும் இருந்து பொதுமக்கள் இதிலே பங்கெடுங்கள் ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான ஒரு தளமாக இது அமைய இருக்கிறது என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன் வாக்ரது அவ்வானா அலமதுல்லாஹி ரபில் ஆலமி